இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். பங்குனி மாதத்தில் பூத்து குலுங்கும் வேப்பம்பூவிலிருந்து வரும் ஒரு வகையான வாசத்தை சுவாசிக்காமல் வேப்பமரத்தை தாண்ட முடியாது. சித்த வைத்தியத்தில் பெரும்பங்கு வகிக்கும் வேப்பம்பூ தமிழர்களின் புனிதமான வேப்பமரத்தை கிராமத்து மருந்தகம் என்று கூறுவர். முன்னோர்கள் ஒவ்வொரு காலங்களிலும் கிடைக்கும் ஆரோக்கியம் தரும் உணவுப் பொருட்களை மொத்தமாக சேகரித்து வருடம் முழுவதும் பயன்படுத்திக் கொள்வர். கோடையில் மட்டுமே பூக்கக்கூடிய வேப்பம்பூ தமிழர்களின் பண்பாட்டோடும் பழக்க வழக்கத்தோடும் பின்னி பிணைந்தது. வேப்பம்பூக்களை சேகரித்து சுத்தப்படுத்தி பாதுகாத்து தேவையான பொழுது பயன்படுத்திக் கொள்வர். வேப்பம்பூ வயிற்றுக் கோளாறுகளுக்கு சிறந்தது. இதன் சிறப்பை அறிந்த தமிழ் சித்தர்கள் அனைத்து மூலிகைகளிலும் வேம்பை முதன்மையாக கருதினர். வேப்பம்பூவில் உள்ள சத்துக்கள். வேப்பம்பூ கசப்பு மிக்கது, உடல் நலத்திற்கு துணையானது. இதில் விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. இதில் உள்ள பைட்டோ கெமிக்கல்கள் மனித ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இதில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு, பூஞ்சை எதிர்ப்பு பண்பு, வீக்கத்தை குறைப்பது, கீழ்வாதத்திற்கு உதவுவது, வயிற்று புண்களை ஆற்றுவது, கேன்சருக்கு எதிராக செயல்படுவது, செரிமானத்தை தூண்டுவது போன்ற முக்கிய பண்புகள் உள்ளன. வேப்பம்பூவின் நன்மைகள். கசப்புத்தன்மை கொண்ட வேப்பம்பூ வெப்பம் நிறைந்தது. இது உடலில் குடலில் இருக்கும் பூச்சிகளையும் மலக்குடலில் இருக்கும் பூச்சிகளையும் வெளியேற்றும் தன்மை கொண்டவை. வாதம், பித்தம், கபம் மூன்றையும் சமநிலைப்படுத்தும் தன்மை இதற்கு உண்டு. வேப்பம்பூ குல்கந்த் ஆண்மையை அதிகரிக்கும். பித்தவாந்தி பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு உணவு செரிமானமாகாமல் எதுக்களிப்பு, புளியேப்பம் போன்றவை உண்டாகும். இதற்கு தினமும் சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன்பு வேப்பம்பூவை வெறும் வாயில் போட்டு பனை வெல்லம் சேர்த்து மென்று சாப்பிட வேண்டும். வயிற்றில் பூச்சிகள் இருந்தால் வயிறு உப்புசம், வாய்வு கோளாறு, வயிறு மந்தம், வயிற்று வலி பிரச்சனைகளுக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வேப்பம்பூ கசாயம் எடுக்க சிறப்பான பலன் கிடைக்கும். ஒரு டம்ளர் தண்ணீரில் நான்கு வேப்பம்பூவை போட்டு கொதிக்க வைத்து அரை டம்ளர் ஆக சுண்ட வைத்து குடிக்கலாம். வேப்பம்பூ உடலில் உள்ள கெட்ட கிருமிகள் அனைத்தையும் அழிக்கும் ஆற்றல் கொண்டது. தோல் வியாதிக்கு உள்மருந்தாக எடுத்துக்கொள்ள தோல் அரிப்பு, கைகால் அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கும்.
கொதிக்க வைத்த நீரில் வேப்பம்பூ போட்டு ஆவி பிடிக்க காதுவலி, தலைவலி தீரும். செரிமானத்தை அதிகரிக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிறந்தது. காயங்களை ஆற்றும். அதிக எண்ணெய் பசையால் ஏற்படும் முகப்பருவை நீக்கும். வேப்பம்பூ சாறு எடுத்துக்கொள்வதால் நீரிழிவு, இரத்த அழுத்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வைக்க உதவும். கல்லீரலில் கொழுப்பு சேராமல் தடுக்கும். மருத்துவரின் ஆலோசனையை பெற்று சர்க்கரை நோயாளிகள் எடுக்க இரத்த குளுக்கோஸ் அளவை குறைக்கலாம். வேப்பம்பூ ரசம் அல்லது துவையல் செய்து சாப்பிட குமட்டல், வாந்தி, மயக்கம் குணமாகும். பசி உண்டாகும். வேப்பம்பூவை ஊற வைத்து குடிக்க பித்தம் குறையும். வேப்பம்பூவை பயன்படுத்துவதால் இதில் உள்ள கேன்சர் எதிர்ப்பு பண்பு கேன்சர் வராமல் தடுக்கும். பல் சுத்தமாகும். மன நிம்மதி கிடைக்கும். குளிர்ச்சியான உடல் சூடாகும். வேப்பம்பூவில் ரசம், பச்சடி, அவியல், கசாயம், சாறு, வடகம், சோறு ஆகியவை செய்து சாப்பிடலாம். கிராமங்களில் இன்றும் கூட வேப்பம்பூ சோறு செய்து சாப்பிடுவார்கள். வேப்பம்பூவின் எதிர் வினைகள். மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் கல்லீரல் மற்றும் சர்க்கரை நோய் பிரச்சனை உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உஷ்ணம் சம்பந்தப்பட்டவர்கள் அடிக்கடி எடுக்க வேண்டாம். அளவோடு எடுத்துக்கொள்ள ஆரோக்கியமே. இதுவரை வேப்பம்பூவின் நன்மைகள் பற்றி தெரிந்து கொண்டோம். வேப்ப மரத்தின் அனைத்து பகுதிகளும் மருத்துவ குணம் கொண்டது. இந்த கோடை காலத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய வேப்பம்பூவை பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் தங்களுக்கு நன்றி.